அவங்கள அடித்தது மட்டும் இல்லாமல் அது தாய்மொழி தமிழை தப்பாக பேசி, பாண்டி நாடு போடா இடான்னு சொல்லி அவதூறான வார்த்தைகளை ரொம்ப பேசி, காவல்துறையோட துணையோட மலையாளிகள் இந்த ஒரு வெறியாட்டத்தை ஆடியிருக்காங்க. எந்த ஒரு இதுவுமே பெரிய லெவலில் செய்தி வராமல் இருக்குது.
கேரளாவில் தமிழர்களை கொடூரமாக தாக்கியதுடன் தமிழ் மொழியையும் கொச்சைப்படுத்தி தகாத வார்த்தைகளால் திட்டி வசைப்பாடிய மலையாளிகளின் செயல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்கள் அங்கே போயிடுங்க, இல்லைனா திசநாயகருக்கு இங்கே ஆள் நிறைய தேவைப்படுது. இங்கே இருக்க சிபிஎம் கிளம்பி போங்க. இல்லைன்னா இங்கே இப்போ நீங்கள் இப்போ ஆந்திரா இப்போ இங்கே இப்போ இந்த கேரளாவில் அடிக்கிறாங்களா தமிழர்களை, இது குறித்து மூச்சு விடாமல் இருக்க சிபிஎம் உங்களுக்கு என்னதான் நிலைப்பாடு? ஐயா மணியரசன் சொல்கிறது மாதிரி வெளியில் காரல் மார்க்ஸ் எங்கள் தலைவர்னு சொல்லிட்டு பாரத் மாதாவை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டான். எல்லா பக்கம் அடி வாங்கினவன் தமிழன். நீ யார் மேலே வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க? வழக்கு கொடுத்தவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணாமல் அடி வாங்கின தமிழர்கள் மீது வழக்கு 16 பேர் மேலே வழக்கு பண்ணியிருக்காங்க. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய இன்னைக்கு எங்களோட அறிக்கையில் தலைவரை தெளிவாக அண்ணன் குறிப்பிட்டிருக்காங்க.
பேசுறதெல்லாம் சரி, ஆனா திமுக அணியில இருந்துட்டு இதை எப்படி கேட்க முடியுதுன்னு கேட்கறாங்க.
ஒரு ஏதாவது ஒன்று பேசினோம்னா திமுகவில் இருந்துட்டு நாங்கள் என்ன சட்டமன்றத்துக்கு பக்கத்தில் 100 ஏக்கர் இடம் வாங்கி போட்டாங்க, என்ன நாங்கள் படுத்து கிடக்கிறோமா சொல்லிவிட்டு வந்து மக்கள்கிட்ட ஊர் பயல்கிட்ட காசு வாங்கி தின்னு விட்டு ஏமாற்றிட்டு தலைவரும் கிடையாது, அந்த கட்சியும் வாழ்வுரிமை கட்சி கிடையாது. அப்பாவி மக்கள்கிட்டயோ தொழில் நிறுவனங்கள்கிட்டயோ நிதி தாங்கன்னு போய் கேட்டு நின்ற கட்சியும் வாழ்வுரிமை கட்சி கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை வச்சு இதை சொல்லிக்கிட்டே வந்து தங்களோட தவறுகளை மறைக்கிறோங்கிற பேரில் கூட்டணி வச்சுட்டு பேசாத, கூட்டணி வச்சுட்டு பேசாதுன்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஆந்திராலையும் அப்படித்தான். அவன் நம்ம 20 தமிழர்களை சுட்டு கொன்னான், அவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டத்தை ஆடினா. கர்நாடகா சேனலுமே அது குறித்து ஒரு பதிவு கூட போட மாட்டான், நம்மளை தான் தப்பு சொன்னான். நம்ம கேபிஎன்கிற ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையும் மொத்தமாக ஏறி கொளுத்தி பைத்தியக்கார பயல் இங்கே இருக்க முற்போக்கு புடுங்கிகள் இருக்காங்க. அது தீவிரவாதிகள், இவன் தமிழ் தீவிரவாதிகள், இவங்க இந்த அடிச்சிட்டான், அந்த கர்நாடகா வண்டி அடிச்சிட்டான், இங்கே தமிழரை தாக்குறான் வைக்கிறாங்க. இப்போ இந்த அடிக்காமல் இருந்தால் அவன் ஒட்டிக்கிட்டு தான் இருப்பான். இது தொடர்ந்துச்சுன்னா நிச்சயமாக மலையாள நிறுவனங்கள் தாக்கப்படும்.
டெவலப்மெண்ட் வர நேரத்தில் எங்களை ஒடுக்கிறதுக்காக மூணாரோட வருமானத்தை கேரளா பக்கமாக திருப்பணுன்றதுக்காக நிறைய எங்களை ஒடுக்குறாங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் திரு Pulendran Muruganandam அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
மூணாறுல தமிழர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு காணொலி வெளிவந்து அது ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. கேரளாவிலிருந்து ஒரு குடும்பம் சுற்றுலாக்காக வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல நுழைவு சீட்டு கேட்டதாகவும், அதுக்கு எங்களோட ஊரு, நீ யாரு டிக்கெட் வாங்க அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள் போனதாகவும், பிறகு அது பிரச்சனையாக மாறினதாகவும் சொல்லப்படுது. முதல்ல அங்கே என்ன நடந்துச்சு?
அது என்னென்னா, இங்கே மூணாறில் இருக்கிற அந்த படகு இல்லத்தில் அந்த நிறுவனத்தில் நம்ம ஆட்கள் இருக்கிறாங்க, தமிழர்கள் இருக்காங்க. கேரளாவுக்கு உட்பட்டு தான் அந்த இடமே இருக்குது. அவங்க அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
கேரள தமிழர்களா இல்லை தமிழ்நாட்டு தமிழர்கள்.
ஆமாம், நம்ம நம்ம கேரளாவில் இருக்கிற நம்ம மக்கள், நம்ம தாய்மொழியை தமிழாக கொண்ட கேரளாவில் மொழிவரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது நம்மளிடமிருந்து அபகரிக்கப்பட்ட நம்ம ஊர், அது நமது தமிழ் மக்களுடைய நமது முன்னோர்களுடைய உழைப்பில் அவங்க ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி உருவாக்குன இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கிற இன்றைக்கி அந்த மூணாரை உருவாக்குன நம்ம சொந்த ஊர், நம்ம தமிழர்களோட தாய் நிலம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது இந்த மொழிவரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட நிலையில் அது கேரளாவுக்கு போயிடுச்சு. அது அந்த பகுதியில் நம்ம இருக்க மக்கள்கிட்ட வந்துட்டு படகு இல்லத்தில் போய் இது மாதிரி அவங்க பணம் கேட்குறாங்க, படகு இல்லம் போகிறதுக்கான அந்த வசூலை கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு என்னடா நீங்கள் இப்படி எங்கள் நிலத்தில் கேட்குறீங்க, நீங்கள் யாரான்னு கேட்டு நம்மளால் அடித்து அவங்கள அடித்தது மட்டும் இல்லாமல் அது தாய்மொழி தமிழை தப்பாக பேசி பாண்டியன் பாண்டி நாடு போடா கிடான்னு சொல்லி அவதூறான வார்த்தைகளை ரொம்ப பேசி காவல்துறையோட துணையோட மலையாளிகள் இந்த ஒரு வெறியாட்டத்தை ஆடியிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
அது குறித்து எந்த ஒரு இதுவுமே பெரிய லெவலில் செய்தி வராமல் இருக்குது.
ம்ஹ்ம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் எங்களுடைய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு கடுமையான எச்சரிக்கையும் அறிக்கையும் விட்டதுக்கப்புறம் தான் இது வெளியிலே தெரிஞ்சிருக்குது.
ம்.
வேறு எதுலேயுமே வரல. இது குறித்து எந்த தலைவர்களும் கவலைப்படலை, அக்கறைப்படலை, யாரும் பேசலைன்றது ரொம்ப வருத்தத்துக்குரியது.
அந்த காணொளியில எங்கள பாண்டி நாட்டுக்காரன், பாண்டிக்காரன், பாண்டிக்காரன்னு சொல்லி தான் அடிக்கிறாங்க. தமிழர்கள் வந்து தொடர்ச்சியா இங்க தாக்கப்படுறாங்க. அதுல ஒருத்தர் வந்து பேசுறாரு. பேசும்போது, நாங்க தமிழ் மீடியத்தில படிச்சோம். அதனால கேரள அரசு வேலைகள்லயும் எங்களுக்கு எந்த இடத்துலயும் முக்கியத்துவம் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்ம?
உண்மைதான். நம்மளை அவங்க எந்த இடத்துலையுமே அவங்க அங்கீகரிக்கிறதும் இல்லை. நீங்கள் மலையாள மொழியவே படிச்சிருந்தா கூட தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பை மலையாளிகள் வழங்குறது இல்லை.
ம்ஹ்ம்.
அவன் நம்ம ஒரு ஒரு எப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு கர்நாடகாவில் இப்போ நமக்கு காவிரி நமக்கான தேவை இருக்குது, அவங்க நமக்கு தண்ணி கொடுக்கணும். அவங்களுக்கு இங்கே வந்து பெரிய அளவில் இங்கே கல்வி நிறுவனங்களில் கன்னடர்கள்லாம் பெரிய அளவில் இருக்கானா? இல்லை. அவனுக்கு நமக்கு சண்டை வருது, நம்ம ஆள்களை போட்டு அவன் அடிக்கிறான், ஆந்திராக்காரன் அடிக்கிறான், எல்லா பக்கமுமே அடிக்கிறான், நமக்கு இந்த வேலையை தான் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹ்ம்.
ஆனால் மலையாளிகள் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை சார்ந்து வாழ்கிறான். ரொம்ப நான் வாழ்கிறான், அவன் ஒருமையில் கூட சொல்லணும்னு நினைக்கக்கூடாது, அவ்வளவு வேதனையாக இருக்குது எங்களுக்கு.
ம்ஹ்ம்.
நீ தொன்று தொட்டு தொடர்ச்சியாக இதே வேலையை செய்கிறது, வன்மத்தை கக்கிறது. உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சினா கூட தமிழ் நிகழ்ச்சி இல்லைன்னா உங்களுக்கு பொழுதுபோக்கே கிடையாது. இது உண்மை. மலையாள வீடுகள்லையும் சரி, கேரளாவில் இருக்கிற வீடுகள்லையும் சரி, மலையாளிகள்கிட்டும் சரி, அவங்க பார்க்குறது பண்ணுறது எல்லாமே நம்மளோட அந்த நம்மளோட இப்போ திரைப்பாடல்களாக திரைப்படமாக இருக்கட்டும், பொழுதுபோக்கு நிகழ்ச்சி கூட தமிழ்நாட்டில் இருக்கிற நிகழ்ச்சிகளை தான் பார்க்குறது.
ம்ஹ்ம்.
குறைஞ்சபட்சம் அந்த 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 இனத்துக்கு கொஞ்சம் சரியாக இருக்கணும்.
ம்ஹ்ம்.
இங்கேருந்து போகிற காய்கறி, இங்கேருந்து போகிற அரிசி, இங்கேருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறது. இங்கே 2 நாளைக்கு காய்கறி போகலைன்னா அங்கே வாழ்வாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படுன்றதெல்லாம் மறந்துட்டு ரொம்ப ஆட்டம் போடுறாங்க மலையாளிகள். இது நல்லதுக்கு இல்லை.
ம். இப்ப அந்த இளைஞர் ஒருத்தர் பேசும்போது, நாங்க தான் தாக்கப்பட்டோம். ஆனா கேரளாவுல உள்ள சேனல்கள்ல நாங்க அவங்கள தாக்குன மாதிரி இது பண்ணி போட்டிருக்கிறாங்க. அவங்க எங்கள பத்தி அவதூறா பேசின வார்த்தைகள் எல்லாத்தையும் கட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவன் தானே செய்வான். அவன் மலையாளி மலையாளியாக இருக்கான். அவன் இங்கே கர்நாடகாவில் நம்ம ஆளுகளை போட்டு அடிக்கும்போது எந்த கர்நாடகாவில் இருக்க சேனல் ஒளிபரப்புனா காவிரி பிரச்சனை நம்ம இந்த மக்கள் போராடும் போது நம்ம ஆட்களை அங்கே அடி அடின்னு அடித்து நம்மளோட தமிழ் முதலாளிகளுடைய தமிழர்களுடைய தொழில் நிறுவனங்கள் அவங்களுடைய மொத்தத்தில் வீடு வாச அவங்களோட வாகனங்கள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்குனப்ப அங்கே இருக்கிற எந்த கர்நாடகா சேனலுமே அது குறித்து ஒரு பதிவு கூட போட மாட்டான். நம்மளை தான் தப்பு சொன்னான். நம்ம கேபிஎன்கிற ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையும் மொத்தமாக எரிச்சு கொளுத்தி மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டத்தை ஆடிட்டான் அவன். அதே ஆமாம், அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கூட இப்போ சமீபத்தில் 2016 காலகட்டங்களில், 17 காலகட்டங்களில், அதுக்கு பிற்பாடு இப்போ நம்ம காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க தொடர்ச்சி அவ்வளோ பெரிய போராட்டங்களை பண்ணி நம்ம அதை வென்றெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த விலை மிகப்பெரியது.
87.
அந்த கர்நாடகாவில் ஒரு சேனல் கூட அது குறித்து போட மாட்டான், பேச மாட்டான், அவன் செய்கிறது தப்புன்னு சொல்ல மாட்டான். சம்மந்தமே இல்லாமல் நம்ம இங்கே ஒரு சின்ன ஒரு போராட்டம், ஒரு எதிர்வினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கம் போட்டோம்னாலே இங்கே பாருங்கள் தமிழர்களுக்கு எதிராக கன்னடர்களுக்கு எதிராக குதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள எல்லா சேனலும் போடுவான். இங்கே உள்ள சேனல்லாம் போட மாட்டான். அதே மாதிரி இங்கே இப்போ ஆந்திராலையும் அப்படித்தான். அவன் நம்ம 20 தமிழர்களை சுட்டு கொன்னான், அவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டத்தை ஆடினான். பாவப்பட்ட அந்த கூலி வேலைக்கு போன அந்த மக்களை மரம் களவாங்க வந்தான்னு சொல்லி மர வியாபாரிகளை பாதுகாத்து வச்சிருக்க அந்த ஆந்திர அரசாங்கம், அது மரம் வாங்கினவன் யார், மரம் வெட்ட உத்தரவிட்டவன் யாருன்னு அவனை கைது பண்ணி உள்ளே வைக்க வக்கத்தை அங்கே இருக்கிற அந்த ஆந்திர ஆட்சியாளர்கள் நம்ம ஆளுகளை கொண்டான். அது எந்த தொலைக்காட்சியும் ஒளிபரப்பலை. அது குறித்தான அக்கறை தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. இவங்க அதை பற்றி இது குறித்தான எந்த செய்தியுமே பெரிய அளவில் வரல.
இப்ப இன்னொரு பக்கம் இதே மூணாரா இருக்கட்டும் அல்லது பாலக்காடா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் காங்கிரஸ் கட்சியில இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறாங்க. அவங்க தான் தீர்மானிக்கக்கூடிய சக்திகளா இருக்கிறாங்க. அவங்களும் கூட ஏன் இதுக்கு குரல் கொடுக்கலன்னு நினைக்கிறீங்க?
அவங்க இப்போ பொதுவாக சிபிஎம் வந்து அவங்க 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 வேற, அவங்க வானத்திலேருந்து குதிச்சு வந்தவங்க. சிபிஎம் இந்த இன்னைக்கு பாருங்க, இப்போ இந்த திசநாயக்காவோட வெற்றியை இங்கே சிங்கள பேரினவாதத்தோட மிகப்பெரிய அந்த பேரினவாத ஒரு அதோட தூதுவனாக தான் நாங்கள் பார்க்குறோம். சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் தூதுவர்கள் தான் இவர்கள். ஆமாம், அவன் ராஜபக்ச துண்டு போட்டிருப்பான், சிவப்பு துண்டு, இவர் துண்டு போடலை, அவ்வளோதான். மற்றபடி ராஜபக்சேக்கும் ரணில் விக்ரமசிங்காவுக்கும் ஜெயவர்தனுக்கும் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கவங்களுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. இவங்க ஒருபோதும் நம்மளை ஏற்றுக்கிற போகிறது கிடையாது. ஆனால் இது எல்லாமே தெரியும். இனப்படுகொலை குறித்து சற்றும் வருத்தப்படாதவர்கள், இனப்படுகொலை நடத்தினது சரி என்று வாதாடுபவர்கள், தமிழ் மக்கள் மீதும் நம்ம இயக்கத்தை விடுங்க, விடுதலை இயக்கம் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்ம எதிரி, அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம நிற்கிறோம், விடுதலை புலிகள் எதுக்குறாங்க. ஆனால் தமிழ் மக்கள் மீதே, வடகிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்கள் மீதே மிகப்பெரிய ஒரு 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 எதிரான ஒரு வன்மத்தையே தன் மனதுக்குள்ளே வந்து விதைச்சி வச்சிருக்கிற திசநாயக்கா போன்ற இனவெறியர்களை இங்கே உள்ள சிபிஎம் கொண்டாடுது. உங்களுக்கு நீங்கள் இங்கே நீங்கள் அங்கே போயிடுங்க, இல்லைனா திசநாயக்காவுக்கு நீங்கள் ஆள் நிறைய தேவைப்படுது, இங்கே இருக்க சிபிஎம் கிளம்பி போங்க. இல்லைன்னா இங்கே இப்போ நீங்கள் இப்போ ஆந்திராவுக்கு இப்போ இங்கே இப்போ இந்த கேரளாவில் அடிக்கிறாங்களா தமிழர்களை, இது குறித்து மூச்சு விடாமல் இருக்க சிபிஎம் உங்களுக்கு என்னதான் நிலைப்பாடு? ஐயா மணியரசன் சொல்கிறது மாதிரி வெளியில் காரல் மார்க்ஸ் எங்கள் தலைவர்னு சொல்லிட்டு பாரத் மாதாவை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அலையிற இந்த வேலையை இவங்க செய்யக்கூடாது. சிபிஎம் போன்ற சிபிஎம்லாம் நீங்களாம் மார்க்சின் தோழர்கள், நீங்கள் நிறைய இப்போ நல்ல நேர்மையான ஒரு சட்டமன்ற உறுப்பினர்லாம் பார்க்குறோம். கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவங்களோட மனைவியெல்லாம் 100 நாள் வேலைக்கு போகிறாங்க. அவர் இன்னும் ஒரு சாதாரண ஓட்டு வீட்டில் இருக்கார், சைக்கிளில் போகிறாரு. அப்படிப்பட்ட நேர்மையாளர்களும் அங்கே இருக்கிறாங்க. இந்த சிபிஐயில் பயணிச்சாங்க ஐயா நல்ல கண்ணெல்லாம் எவ்வளோ பெரிய தியாகிகள், எவ்வளவு ஒழுக்க சீலர்கள், இந்த மண்ணுக்காக தங்களோட வாழ்நாளை அர்ப்பணித்து நிற்கிறவங்க. ஆனால் ஒரு போலியான நீ மற்றவர்கள் இப்போ நீ இன்னைக்கு இருக்கிறவங்க ஒரு சித்தாந்தத்தை தூக்கிக்கிட்டு நல்லவன் கெட்டவன் எதையும் பார்க்கறது இல்லை. அவர் என்ன, அவர் கம்யூனிஸ்ட் அங்கே நமக்காக போராடி தமிழ் மக்களின் நலனுக்காக தமிழ் மக்களுடைய நேர்மையான அந்த போராட்டத்தை ஆதரித்து நின்ற மரியாதைக்குரிய நிராஜ் மெண்டிஸ் போன்ற உண்மையான கம்யூனிஸ்டுகளை நிராகரித்தவர்கள் இங்கே உள்ள கம்யூனிஸ்ட். இது குறித்து எப்பயா சொல்லுங்க இந்த கம்யூனிஸ்டுகளை. இங்கே உள்ள கம்யூனிஸ்டுகள் தயவு செஞ்சு நீங்கள் போங்க, பினராயி விஜயனுக்கு போங்க, அங்கே போய் ஓட்டு கேளுங்க. நீங்கள் அங்கே போய் அவரோட இருந்துருங்க இல்லையா? சிபிஎம் சொல்லுவோம். சிபிஎம் தமிழர் விரோத போக்கை எப்போதுமே தொடர்ச்சியாக சிங்கள பேரினவாதத்தினுடைய கருத்தியல் அடியாட்கள், சிங்கள பேரினவாதத்துக்கு மட்டும் இல்லை, தமிழர்களுக்கு எதிராக வன்மத்தை கக்குகிற அனைவருமே நமக்கு எதிராக இருப்பவர்கள் அந்த ஆட்சியாளர்கள். அவர் சிங்கள பௌத்த பேரினவாதம் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்க ஆட்சியாளரும் சரி, தமிழர்களுக்கு எதிராக இந்த கருத்தியல் அடியாட்களை அந்த சிபிஎம்மை வளர்த்துட்டு வராங்க. இதை தொடர்ச்சியாக செய்யாமல் இந்த மண்ணுக்கு கொஞ்சமாச்சும் உண்மையாக இருங்க.
இப்ப பினராயி விஜயன் வந்து சமத்துவம், சகோதரத்துவம்லாம் பேசுறாரு. நாங்க எல்லாருக்குமான அரசுன்னு சொல்றாரு. பாட்டாளி வர்க்க தேசியம், சர்வதேசியம்லாம் பேசுறாங்க. அவங்க தமிழருக்கு எதிராக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
100% எதிராக இருப்பாங்க.
ம்.
அவங்க என்னத்தை செய்யணும்? இப்போ பாருங்க, நேற்று தாக்கப்பட்டிருக்காங்க. தாக்கப்பட்டவன் தமிழன், கடுமையான அந்த கடும் சொற்களை உள்ள வாங்கினவன் தமிழன், எல்லா பக்கம் அடி வாங்கினவன் தமிழன். நீ யார் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க? வழக்கு கொடுத்தவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணாமல் அடி வாங்கின தமிழர்கள் மீது வழக்கு 16 பேர் மேலே வழக்கு பண்ணியிருக்காங்க. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய இன்னைக்கு எங்களோட அறிக்கையில் தலைவரை தெளிவாக அண்ணன் குறிப்பிட்டிருக்காரு.
ம். ம். இல்ல, அந்த அறிக்கையில தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்குதாங்கிற வார்த்தைகள் கூட இருக்குது.
அதனால் ஆமாம், தமிழ்நாடு அரசு வேடிக்கை தான் பார்க்குது. இவங்க அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, எந்த அக்கறையுமே கிடையாதுங்க.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது என்னங்க, என்ன ஆட்சியாளர்கள் வெறுமனே அந்த அதிகாரத்தை வச்சு இந்த அதிகார போதையிலே இருக்கணும், செல்வ செழிப்பாக நீங்கள் வாழணும், உங்களுடைய தலைமுறைகள் வாழணும்னு நினைக்கிறீங்களே தவிர இந்த சமூகத்துக்கு கொஞ்சமாச்சும், அது அதிமுக திமுக யாராக இருந்தாலும் சரி, கர்நாடகாவில் அடித்தப்போவுமே இவங்க எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலைங்க.
இப்ப
இங்கே இருக்கிற தமிழ் சமூகத்துடைய நலனை விரும்புகிற தமிழ் தேசிய அமைப்புகள், திராவிட இயக்கங்கள், போராட்ட அமைப்புகள், அப்புறம் தமிழ் சமூகத்தை நேசிக்கிற திரைக்கலைஞர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு ஒன்றுபட்டு தான் போராட்டம் பண்ணி எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே தவிர இந்த அதிமுக திமுக இருந்து எப்பவுமே ஒரு எதிர்ப்பு வராதுங்க, ஒரு கண்டனம் கூட வராது.
உங்கள நோக்கி என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க பேசுறதெல்லாம் சரி. ஆனா திமுக அணியில இருந்துட்டு இத எப்படி கேட்க முடியுதுன்னு கேட்கறாங்க.
நாங்களா இருக்கிறோமே திமுக அணியிலேருந்து நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொல்லுங்க. இப்போ நான் பார்க்குறேன், ஒரு ஏதாவது ஒன்று பேசணும்னா திமுகல இருந்துட்டு நாங்கள் என்ன சட்டமன்றத்துக்கு பக்கத்தில் 100 ஏக்கர் இடம் வாங்கி போட்டாங்க, என்ன நாங்கள் படுத்து கிடக்கிறோமா சொல்லுங்கள்? நாங்கள் என்ன சுகபோக வாழ்க்கை வாழ்கிறோமா? குறைந்தபட்சம் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி அவர் வச்சு இதை வச்சு மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ நெடுதூரம் ஓட வேண்டிய பயணம் இருக்குது. வாய் சொல்ல வந்து சொல்லிவிட்டு வந்து மக்கள்கிட்ட ஊர் பயல்கிட்ட காசு வாங்கி தின்னு விட்டு ஏமாற்றிட்டு போகிற தலைவரும் கிடையாது, அந்த கட்சியும் வாழ்வுரிமை கட்சி கிடையாது. இது வரைக்கும் எந்த புலம்பெயர் நாட்டிலையோ எந்த அப்பாவி மக்கள்கிட்டயோ தொழில் நிறுவனங்கள்கிட்டயோ நிதி தாங்கன்னு போய் கேட்டு நின்ற கட்சியும் வாழ்வுரிமை கட்சி கிடையாது. நாங்கள் மக்களுக்காக நிற்கிற ஒரு கட்சி, மக்களுக்காக நிற்கிற ஒரு தலைவன் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அதனால் நாங்கள் வந்து இந்த கூட்டணி வச்சுட்டோம்ன்றக்காக இந்த ஒரு விஷயத்தை வச்சு இதை சொல்லிக்கிட்டே வந்து தங்களோட தவறுகளை மறைக்கிறோங்கிற பேரில் கூட்டணி வச்சுட்டு பேசாத, கூட்டணி வச்சுட்டு பேசாதுன்னு சொல்லி சொல்லக்கூடாது. என்ன செய்யலை, நாங்கள் கூட்டணி வச்சு நாங்கள் எங்களோட வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் எதுக்குறோமே, நாங்கள் சரியாக இருக்கோம். கூட்டணியில் பேச சொல்லுங்க, யாராச்சும் பேச சொல்லுங்க, கூட்டணி இருந்தால் பேசிடுவாங்களா, எதிர்த்து பேசிடுவாங்களா? அது நாங்கள் எங்களோட எல்லா வகையிலையுமே நாங்கள் எங்களோட எதிர்ப்பை ஜனநாயக வழியில் நாங்கள் பதிவு பண்ணுவோம். இதையுமே நாங்கள் ரொம்ப காட்டமாக பதிவு பண்ணுறோம்.
இப்ப தமிழர்கள் தாக்கப்படுவது இது ஒண்ணும் முதல் முறை கிடையாது. தொடர்ந்து தாக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இத தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்க?
என்ன திட்டம்னா வன்முறை தான்.
வன்முறை தான். நாங்கள் 2017 நம்ம மக்கள் இங்கே கர்நாடகாவில் அடிச்சுக்கிட்டு இருந்தப்ப கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தான் நம்ம மக்களை. அடித்து இப்போ படுத்தாத பாடில் வாகனங்கள்லேருந்து கொலையாக கொண்டு வச்சுருந்த காசை முத கொண்டு பிடிக்கும் தான் அங்கே இருக்க கன்னட வெறியர்கள், கன்னட இந்த வேதி அமைப்புகள், இந்த வாட்டாள் நாகராஜ் போன்றவர்களை தூண்டி விட்டு இந்த வேலையை செஞ்சாங்க. நம்ம மக்கள் வந்து அகதியாக அங்கேருந்து ஒடியாந்தான், காலம்பூரா ஒடியாரான், 90 காலகட்டங்கள்லேருந்து ஒடியாரான் அவன். அந்த அப்போ என்னென்னா நம்ம அவன் அன்னைக்கு 10 நாளாக அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ எந்தமே நடக்கலை. இங்கே இருக்க ஆட்சியாளர்கள் எதுவும் பேசலை. அப்போ அம்மையார் ஜெயலலிதாவோட அரசு அவன் எதுவுமே பேசலை. அந்த அம்மா அப்படியே இருக்குது. சரி, அந்த அம்மா பேசலை. இங்கே உள்ள அமைச்சர் யாராச்சும் அன்னைக்கு இருந்த அதிமுக அமைச்சர்கள் எந்த அக்கறையும் கிடையாதுங்க. வெறுமனே அதிகார போதை. இந்த இளவெடுத்த நிரந்தரமற்ற இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு கிடையாது. அதிகாரம் இன்னைக்கு இருக்கு நாளைக்கு கிடையாது. தூங்கி எந்திரிச்சு அந்த நாடு உனக்கு சொந்தமாக இருக்குமான்னு தெரியாது. உனக்கு தெரியாமல் இந்தியா உடனே ஒத்துப்பிடுவான், இந்தியாவுக்கே தெரியாமல் அமெரிக்கா இந்தியாவே ஒத்துப்பிடுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுல இந்த நம்மளோட வாழ்கிற மக்கள், நம்மளை நம்பி இருக்க மக்கள், நமக்கு கீழே நம்ம அதிகாரத்துக்கு கீழே வாழ்கிற மக்களுக்கு நம்ம உண்மையாக இருப்போம்னு சொல்லி இவங்க நினைக்கணும். அந்த அம்மா அன்னைக்கு எதுவுமே பேசலை. அதுக்கு திமுகவும் பேசலை. அதே மாதிரி
இப்ப தமிழர்கள் அங்க போய் வேலை பார்க்குறாங்க, அங்க தொழில் வணிகம் செய்றாங்க. அதேபோல மலையாளிகளும் இங்க வணிகம் செய்றாங்க. அவங்களும் இருக்கிறாங்க. ஒரு இணக்கமான போக்கு தானே இருக்கு.
தமிழர்கள் கேரளாவில் வணிகம் செய்கிறது ஒரு 5% கூட இருக்குது. மலையாளிகள் இங்கே 99% அவன் தான் இங்கே வச்சிருக்கான் தொழில் நிறுவனங்களை. இங்கே கல்வி நிறுவனங்களை படிக்கிறது மலையாளிகள். திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆக்கிரமிச்சிருக்கிறது மலையாளிகள். மலையாளிகள் டீ கடை வைக்காத ஊர் மாவட்டம் எதுன்னு சொல்லுங்கள். இங்கே நம்ம இப்போ தமிழ்நாட்டில் மலையாளிகள் இல்லாத டீ கிடையாது. டீ கடை நம்ம சாதாரணமாக சொல்கிறோம். அது டீ கடையில் ஆரம்பித்து இங்கே இருக்க நிறுவனம் இடங்களை வாங்கி நிறுவனங்களை வாங்கி பெருமுதலாளிகளாக போயிட்டே இருக்கான். அதை அவங்க வந்து மிக சுகபோகமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. சோயா ஆலுக்காசில் நகையை வாங்குறான், முத்தூட் பைனான்ஸில் நகையை வைக்கிறான் தமிழன். நம்மளோட மொத்த பொருளாதாரத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போகிற வேலையை மலையாளிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த இங்கே பொழைச்சிக்கிட்டு கொஞ்சமாச்சும் எங்களுக்கு சரியாக இருக்கணும். இல்லை இது இப்போ இவங்க ஒரு சுரணையற்ற கூட்டம் இப்படியே இருக்கும்னு நினச்சுன்னா இது இப்படியே பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம். இது ஏற்கனவே கடந்த காலங்கள் நாங்கள் எதிர்வினை ஆற்றியிருக்கோம். இப்போவே கடுமையான எச்சரிக்கையை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பதிவு செஞ்சிருக்காரு. இப்போவே நாங்கள் ஏதாவது ஒன்று அடிச்சுட்டு தான் வந்திருக்கணும். ஒரு வழக்கு வாங்கியிருக்கணும் நேரம். சரி, நாங்கள் தலைமையோட உத்தரவு எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே உள்ள ஆட்சியாளர்களும் பேசணும். கர்நாடகா கேரளா அரசு பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு ஆதரவாகவும் தமிழர்களை தாக்குன அந்த மலையாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா இங்கே உள்ள மலையாள நிறுவனங்கள் நிச்சயமாக தாக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
டாப் வியூ அப்படிங்கிற அந்த பகுதியில போய் ஃபோட்டோ எடுக்க போகும்போது தான் இந்த சிக்கல் வந்திருக்குது. அதுல அவ பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வேற தொழில் ஆதாரம் எதுவுமே கிடையாது. தமிழர்கள் நாங்க இந்த டூரிசம் மூலமா தான் ஏதோ கொஞ்சம் வருமானம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் வேற வாய்ப்பு எதுவுமே கிடையாதா தமிழர்களுக்கு அங்க?
வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறது கிடையாது அவங்க.
ம்ஹ்ம்.
நீ அவன் ஆக்கிரமிச்சு வச்சிருக்க ஒரு பகுதி நம்மள்ட்ட வந்து அந்த மூணார் இடுக்கி மாவட்டத்தில் வர்ற அந்த வருமானம் தான் அவனுக்கு தேவை மலையாளிக்கு.
ம்ஹ்ம்.
அங்கே மலையாள ஆட்சியாளர்களுக்கு. அங்கே தமிழ் அவன் எங்கிட்ட நாசமாக போனால் அவனுக்கு என்ன கவலை? அவனுக்கு அது குறித்தான எந்த அக்கறையும் கிடையாது. அதை அவங்க செய்ய போகிறதும் கிடையாது. காலத்துக்கும் நம்ம ஆளு இதே மாதிரி ஒரு போராட்டம் இருக்கத்தை செய்யணும். குறைஞ்சபட்சம் அந்த இடத்த நிலத்தை தான் இழந்தோம்.
நம்ம இப்போ பாலக்காட்டை இழந்தோம், இப்போ இடுக்கி இழந்தோம்ன்ற மாதிரி நம்மளோட நிலங்களை கேரளாட்டை இழந்தோம். குறைந்தபட்சம் மக்களையாச்சும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு தமிழ்நாடு அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். அவங்க நம்ம மக்கள்ன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு இருக்கிற இனப்பற்று கொஞ்சமாச்சும் இருக்கட்டும். மலையாளிகளுக்கு இருக்கிற இனப்பற்று நான் அவ்வளவு சூடு சொரணை இல்லாமல் போயிட்டோமா தமிழர்கள்னு ஒரு இது இருக்குது. அதனால் அரசாங்கம் தயவு செஞ்சு பேசணும், மற்ற கட்சிக்காரங்களும் பேசணும். இது குறித்து எதுவுமே அவங்கவுங்க நலன் குறித்தே பேசுகிறாங்கங்க. அவங்கவுங்க கட்சி, அவங்கவுங்க மாநாடு, அவங்கவுங்க சிக்கல், அவங்கவுங்களுக்கான சீட்டு, இதாங்க பிரச்சனையாக இருக்குது. இந்த மக்கள் என்ன கஷ்டப்படுறான், என்ன செய்யறான், அந்த போட்டு அடிச்சு விட்டானே, இது குறித்து ஏதாச்சும் ஒரு பேச்சு யாராச்சும் நம்ம எதிர்வினை ஆட்டிட்டோம்னா எங்களை தமிழ் தீவிரவாதின்றோம். அந்த மனநோயல் பைத்தியக்கார பயல் இங்கே இருக்க முற்போக்கு புடுங்கிகள் இருக்காங்க. அது தீவிரவாதிகள், இவன் தமிழ் தீவிரவாதிகள், இவங்க வந்து அடிச்சுட்டான், அந்த கர்நாடகா வண்டி அடிச்சுட்டான், இங்கே தமிழரை தாக்குறான் வைக்கிறான்னு. இப்போ இந்த அடிக்காமல் இருந்தால் அவன் ஒட்டிக்கிட்டு தான் இருப்பான். இது தொடர்ந்துச்சுன்னா நிச்சயமாக மலையாள நிறுவனங்கள் தாக்கப்படும்.
இப்போ உங்கள்கிட்ட கேட்பாங்கல்ல, உங்க கூட்டணியில தான் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. நீங்க கம்யூனிஸ்ட் தலைவர்கள்ட்ட ஒரு ஃபோன் பண்ணி பேசினாலே அறிக்கை வந்துடும், இல்லை அவங்க பதில் நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்க எதுவும் பண்ணீங்களான்னு கேட்பாங்கல்ல?
ஏதாவது ஐயா, இப்போ இது வந்து இப்போ நான் ஒரு தாய் மக்கள்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தாய் மக்கள், இப்போ நம்மெல்லாம் ஒரு தாய் மக்கள், நம்ம தமிழர்கள். ஒரு தாய் அவமானப்படுறான்னா எல்லா பிள்ளைக்கும் தான் கோபம் வரணும். அந்தளவுக்கு சொரணை விட்டு போயிட்டியா, கில்லு நாட்டே உனக்கு வலிக்கும், பார்த்தா தெரியாதா? தமிழ் அவன் ஒரு தாய் அடிக்கிறதுன்னா ஒரு தாய்மொழியை பேசுறதுன்னா சம்மந்தம் இல்லாமல் பேச வேண்டியது இல்லை. அவ்வளோ அவதூறாக பேசி அடிக்கிறான். ஏன் உங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது? ஏன் இங்கே உள்ள சிபிஎம் என்றைக்குமே பேச மாட்டாங்க, இவங்க என்னைக்குமே பேச மாட்டாங்க. இவங்க நம்ம இப்போ இனப்படுகொலை குறித்தெல்லாம் ஏன் பேசுகிறேன்னா, இவங்க வந்து நீங்கள் இப்போ எங்கள் தமிழர்களுக்காகலாம் இவங்க பேச வேணாம். எந்த பக்கம் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று பேசணும். ஒரு போலியான நீங்கள் வந்து ஒரு பாவம் ஒரு அவ்வளோ பெரிய புரட்சியாளனை நீங்கள் தோளில் வச்சுக்கிட்டு நாங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நாங்கள் புரட்சியாளர்கள்னு ஏமாற்றக்கூடாது.
அதே போல கேரளான்னு எடுத்துக்கிட்டோம்னா முல்லை பெரியாறு பிரச்சனை எல்லா ஆண்டுமே வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த முறை அணை பலவீனமாக தான் இருக்கு, உடைக்கணும்னு தமிழர்களே குரல் கொடுக்குற மாதிரி சில செய்திகளும் கேள்விப்படுறோமே.
அது எப்படி? அது கிடையவே கிடையாது. அது தமிழர்கள் அதை ஒருபோதும் சொல்கிறது இல்லை. இது மலையாளிகளோட மலையாளி ஆட்சியாளர்கள், அங்கே இருக்க திரைப்பட கலைஞர் மலையாளிகள் மொத்தமாக. அது வந்து இந்த காங்கிரஸாக இருக்கான், கம்யூனிஸ்டாக இருக்கான், பிஜேபியாக இருக்கான், வேறு கட்சியில் இருக்கான், அவன் சினிமாக்காரனாக இருக்கான், பொதுமக்களாக இருக்கான், அதெல்லாம் கிடையாது. மலையாளி மலையாளியாக இருக்கான். அதனால் அவன் மொத்தமாக அது ஒரு உண்மைக்கு புறம்பாக ஒரு அவதூறான விஷயத்தை முல்லைப்பெரியார் பலவீனமாக, முல்லைப்பெரியார் டேம் வந்து பலவீனமாக இருக்குன்ற ஒரு விஷயத்தை சொல்கிறான். எவ்வளோ முல்லைப்பெரியார் விஷயத்தில் பாருங்கள், நம்ம ஏற்கனவே 2012 சாந்தவேலுன்னு சொல்லி இங்கே சென்னை திருவொற்றியூர்லேருந்து போன அந்த நம்ம ஒரு தமிழர் ஐயப்ப பக்தர் சுடுதண்ணி ஊற்ற கொண்ட வரலாறு, கொடுமையாக கொண்ட வரலாறு பார்த்தோம். அதுக்கு என்ன நீதி கிடச்சி? அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்குமா அந்த அரசுகள்? அன்னைக்கு உம்மன் சாண்டி இருக்கும்போது, அன்னைக்கு உம்மன் சாண்டி தான் முதலமைச்சர், இன்னைக்கு பினராயி விஜயன் முதலமைச்சர், அன்னைக்கு காங்கிரஸ், இன்னைக்கு கம்யூனிஸ்ட். ஒருபோதும் நேர்மையின் பக்கம் நீதியின் பக்கம் மலையாளிகள் நிற்கவே மாட்டான். நீ நிற்கலாம் வேணாம், இங்கே சரியாக இருங்க, இல்லைன்னா இங்கே தாக்குதலுக்கு உள்ளாவீங்க. இந்த டேமு பலவீனமாக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தன் பேசிக்கிட்டே இருக்கான். நீங்கள் இப்போ திரைக்கலைஞர்கள்லாம் பாருங்களேன், சத்தம்லாம் அந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறது மாதிரி அந்த வேலையை செய்வான். பொழைக்கிறது பூரா இங்கே. மஞ்சுமால் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. மஞ்சுமால் பாய்ஸில் தமிழர்களை ஒரு குடியாரனாக காமிச்சிருப்பான். நம்மால் அந்த லட்சணத்துக்கு ஆகி போனது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தேசிய இனத்தை மொத்தமாக குப்பையள்ளி போட்டு போகக்கூடாதுல்ல.
அப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுக்கிறான். இந்த இவன் தலையில தூக்கி வச்சு நம்மால் கொண்டாடுறான். எங்க ஒரு எத்தனை தமிழ மலையாளத்தில் போய் நடிச்சு பெரிய ஆள் ஆயிட்டான் சொல்லுங்க. ஐயா ஜெயராமனோட மயனுக்கு ஒரு பெரிய இடம் இருக்குது இங்கே, காளிதாஸ். மம்முட்டி மயனுக்கு இங்கே ஒரு பெரிய இடம் இருக்குது, மம்முட்டிக்கு ஒரு பெரிய இடம் இருக்குது. மோகன்லாலை தூக்கி வச்சு கொண்டாடுறான். மலையாள நடிகைகள் கிட்டத்தட்ட எல்லா நடிகைகளுமே தமிழ் படத்தில் இருக்கிற அம்புட்டு நடிகைகளுமே அன்னைக்கு அம்மா ஸ்ரீவேத்தாலாவை ஆரம்பித்து இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு நயன்தாரா, இப்போ நடிச்சிருக்க இந்த தங்கலால நடித்த பார்வதி உட்பட எல்லாருமே மலையாளிகள்.
அடுத்து வேட்டையன் படத்துல.
இந்த வேட்டையன் படத்தில் எத்தனை தமிழர்களை மலையாளி தூக்கி வச்சு கொண்டாடுற? உனக்கு அறிவுனா அதான் அந்த சேப்பாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி மலையாளிகளை தூக்க வச்சு கொண்டாடுறத அதுவும் உங்கள் இந்த நம்ம ஆட்கள் வந்து அதை கொஞ்சம் உணரணும். தொடர்ச்சியாக தூக்கி வச்சு கொண்டாட தெருவுக்கு வந்துடக்கூடாது. அகதி தான் ஆகணும். நீங்கள் இன்னைக்கு மலையாளம் அங்கே கேரளாவில் அடிச்சுக்கிட்டு இருக்கான் நம்மளை, நாளைக்கு தமிழ்நாட்டிலே அடிப்பான். இங்கே ஏற்கனவே வட இந்தியாக்காரன் வந்துட்டான். அதில் தமிழர்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் இனிமேல்.
இப்ப தமிழர்கள் மீது இந்த தாக்குதல் எப்ப ஒரு முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
இப்போ தற்காலிகமாக எதிர்வினை ஆற்றினா முடிவுக்கு வரும். மறுபடிக்கும் இப்போ நடவடிக்கை எடுக்கலைன்னா இதே ஒரு தொடர்ச்சியாக வேலையை செஞ்சாங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டிப்பாக இந்த ஜனநாயக வழியில் பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம். 100% மலையாள நிறுவனங்கள் ஏதாச்சும் பெரிய அளவில் பினராயி விஜயனுக்கு வலிக்கிற அளவுக்கு கொளுத்தி போடுவோம் ஏதாச்சும் நிறுவனத்தை. அதில் சத்தியம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.